இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஏன்னா பலன் வந்து சரியான அமைப்பில் இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும்ன்ற எண்ணத்தோடு தான் இந்த பதிவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவானது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாகும் இறைவன் அருளால் அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டவை பலன் எப்படி இருக்கும் மாறுதல் எப்படி ஏற்படும் ஏன்னா ஏழரை சனியில் நீங்கள் பாதச்சனியில் இருந்துக்கிட்டு வக்கர சனியாக அதுவும் இல்லாமல் இப்போ அப்போ உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ஏன்னா சில நேரங்களில் உங்களுக்கு தேவை இல்லாத உடல் பிரச்சனை வீண் விரயம் மன சங்கடம் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டு வரும் பொழுது சனி பகவானின் தாக்கம் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது காலத்தை எப்படி நம்ம கொண்டுட்டு போகிறோம் தெரியல எல்லாமே முடிஞ்சிட்டதை போல் கூட சில கும்பராசிக்காரர்கள் நினைப்பீங்க வாழ்க்கையே முடிஞ்சிட்டா போல் உங்களுக்கு தோற்றம் இருந்திருக்கும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க இன்றைக்கி ஒரு பிரச்சனைனா அது முடிவுக்கு வரும்னு நினைங்க ஒரு பிரச்சனை ஒரு நாள் முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் வரணும் நாமளே எல்லாத்தையும் முடிஞ்சிடுச்சு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிடுச்சின்னு நினைக்கிறது நம்மளை பலகீனப்படுத்தக்கூடிய காலங்களாக மாறிடும் கும்பராசிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோருக்கும் உதவும் தன்மை உடையவர்கள் எல்லாரையும் அறவணைச்சி போகணும் அப்படிங்கிறது கும்பத்திற்கு ஒரு உரிய அமைப்பு தாங்க எப்போயுமே அவங்க நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உடையவர்கள் யாருன்னு பார்த்தா கும்பராசி அவங்களுக்கு இயல்பே அதுதான் சனி பகவான் அவங்க ராசிநாதன்றதுனால எல்லாத்துலேயும் சரி சமமாக தெராசு போல் கரெக்டாக நிற்பாங்க யார் தப்பு பண்ணாலும் அது நீ பண்ணது தப்பு தான்றத உறுதியாக சொல்லக்கூடியவர்கள் எந்த இடத்துலையும் நியாயத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க இப்படிப்பட்ட கும்பராசி வந்து பூரண கும்பத்தை போல் வாழ்க்கை இருக்கணும்னு எதிர்பார்த்து இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க என் வாழ்க்கை முழுமை பெற்றணும் நான் நல்லா வாழணும் அந்தஸ்தாக வாழணும் கௌரவமாக இருக்கணுங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவுடையவர்கள் பிளான்லாம் போட்டிருப்பாங்க சிறிய வாய் கும்பராசியாக இருந்தால் அவங்க வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழணும்னு பிளான்லாம் போட்டிருப்பீங்க அது நடக்காமல் இன்றைய வரைக்கும் நீங்கள் தவிச்சிக்கிட்டு இருக்கீங்க நாம் நினச்ச வாழ்க்கையை வாழ முடியலையே நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் இது நாள் வரைக்கும் கும்பராசி போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனால் இப்போ காலகட்டம் எப்படி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரக கிரகநிலையானது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தாங்க கொடுத்துருக்கு அதில் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கணும் அதே போல் ஒரு சிலர் சொல்கிறாங்க நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டுங்க எல்லா இடத்துக்கும் நாங்கள் போயிருக்கோம் கோவில்களுக்கெல்லாம் போயிருக்கோம் நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம் ஆனால் எங்களுக்கு எதுவுமே சாத்தியமாக இல்லை எது செய்தாலும் எங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாமல் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க அப்படிப்பட்டவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும் அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடுச்சு ஏன்னா நமக்கு அது தெரியாது பொது பலனாக பார்க்கும் பொழுது யாருக்கு என்ன எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது பொதுவாக பார்த்து நம்ம தொண்ணூறு தான் சொல்லலாம் அந்த பத்து பர்சன்ட் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் நம் ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்குது குரு எந்த இடத்துல இருக்குன்னு அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தால் அதை அதை நம்ம எப்படி சரி பண்ணணும்னு நம்ம அந்த இடத்துல பரிகாரம் பண்ணிட்டால் முடிஞ்சு போயிடுச்சு பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துடும் அதனால் இப்போ என்ன பண்ணுங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய பதிவை பார்க்கக்கூடியவர்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு இந்த பலன்தாங்க நடக்கும் அதையும் மீறி இதெல்லாம் நடக்கலைன்னு பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரம் பார்த்து அதில் என்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது சரி பண்ணிவிட்டு காலத்தை நம்ம நல்லபடியாக கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம் கும்பராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்கு உடல்நல பிரச்சனைகள் அதிகமாக வர வாய்ப்பு இருந்திருக்குங்க உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை என்ன பண்ணுதுன்னு சொல்ல தெரியல ஆனால் ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்பொழுது இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு நமக்கு ஏற்பட்டுரும் இப்போ கும்பராசிக்கு அது அமைஞ்சிருக்கும் அதனால் என்ன பண்ணுங்கள் இதை நினச்சி கவலைப்படாதீங்க கொஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு அப்படித்தாங்க இருக்குது கும்பராசியில் ராகு இருப்பதால் இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் ஜென்ம ராகுங்கிறதும் ஒரு மாதிரி நமக்கு உடல் சோர்வு உடல் பிரச்சனை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது இதிலே கொஞ்சம் காலம் கொஞ்சம் ஒரு ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் செல்லும் பொழுதே உங்களுக்கு இந்த பதிவை பார்த்த ஒரு மூன்று நாள் நான்கு நாளுக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க அந்த நேரம் கொஞ்சம் மாறும்பொழுதே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வருதுன்னு அர்த்தம் கும்பராசியில் ராகு இருப்பதால் கவனமாக இருந்தாலும் முழு கொஞ்சம் முழுசாக அந்த கவனத்தோடு இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தாங்க இருக்குது சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாதச்சனியாக இருக்கார் பாதச்சனியாக இருந்து பக்ர சனியாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் உழைப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும் வேலை சுமை அதிகரிக்குது வேலை பலு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும் வேலை அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் அதே அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் இருக்காது பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுத்துரும் இப்போ அப்படி தான் இருக்குது இந்த சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதச்சனையில் இருக்கிறதுனால நான் ஏதாவது எனக்கு எதாவது வருமா உடம்பு சரியில்லாம் போயிடுமான்ற ஒரு கவலை எல்லாம் இருக்கீங்களே அதெல்லாம் கிடையாதுங்க ஒன்றுமே இல்லை சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கார் அதே போல் சூரியன் புதன் கேது இவங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க ஏதாவது சின்ன சின்ன உடம்பு பிரச்சனைகள் ராகுவால் வந்தாலும் அதை வந்து பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகாமல் அந்த இடத்துலையே சின்னதாகவே அதை சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்போடு மாற்றி விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் உடம்புக்கு பெரிய பிரச்சனைகள் கொண்டுட்டு போகாமல் அமைதியாக உங்களை நல்ல வழிபடுத்துறது கேது பகவான் நல்ல வழிபடுத்துறாரு எதிரிகள் உங்களை நாடாத அளவுக்கு பார்த்துக்குவார் தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி பொறாமை பிடித்து உங்கள் உங்களோட வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவர்களாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவர்களை உங்களிடம் இருந்து விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பை கேது பகவான் வச்சுக்கிறார் ஏன்னா இப்போ உங்களை பார்த்தா கொஞ்சம் அவங்களே ஒதுங்கி போகக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் அமைச்சு கொடுக்கறது ஒரு நல்ல மாற்றம் தாங்க அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பாக இருக்காருங்க பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளெல்லாம் நீக்கிறார் புதன் பகவான் உங்களுக்கு தடைகளை நீக்கி நல்ல ஒரு அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் புத்தி வந்து உங்களுக்கு இப்போ பேதளிக்காது எப்போ பார்த்தாலும் டென்ஷனாகவே இருந்து புத்தி ஒரே மாதிரி டென்ஷனாகவே இருக்கும் புத்தி பேதளிச்சிருக்கா மாதிரி இருக்கும் எது செஞ்சாலும் தப்பாகுதுன்னு புலம்பக்கூடியவர்களாக இது நாள் வரைக்கும் இருந்தீங்க நீங்கள் இப்போ அது கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் டென்ஷன் குறையும் எதை செய்யலாம் எது பண்ணலாங்கிற சிந்தனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது தெளிவு கிடைச்சிரும் தெளிவு கிடைக்கிதுன்னா அப்போ கொஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றம் வருதுன்னு அர்த்தம் அதே போல் கூட நட்பாக சில பேர் வந்து கூடுவதற்கான வாய்ப்பையும் முதன் பகவான் தாங்க கொடுக்குறார் தேவையில்லாத நட்பு அவங்க மூலமாக உங்களுக்கு பண விரயம் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது அது எந்த உறவு எப்படிப்பட்ட உறவுன்னு நீங்கள் பார்க்கும் பொழுது தெரியும் அது நட்பு வட்டாரமாக இருக்கலாம் உறவுகளாக இருக்கலாம் வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம் எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து உங்களோட பொருளாதாரத்தை இழப்பு செய்யக்கூடியவர்களாக உங்களுடன் வந்து பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சாதாரணமாக இருப்பீங்க வாங்க போகலாம் எங்கேயா போயிட்டு வருவோம்னு கூப்பிடுவாங்க சரி கூப்பிட்றாங்களையும் போனாக்கா உங்களுக்கே செலவு வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க ஏண்டா போகணுன்ற மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு இப்போ புதன் பகவான் மூலம் வருதுங்க கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்துக்கிட்டால் மட்டும் போதும் பெரிய பாதிப்புக்கள் கிடையாது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார் உடல் ரீதியான பிரச்சனைகள் மற்ற கிரகத்தால் கிடைத்தாலும் இவர் வந்து கொஞ்சம் அனுசரணையாக உங்களை பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே போல் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஒரு அமைதியாக போயிடுவாங்க இதனால் வரைக்கும் சண்டை போட்டவங்களா இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் அவங்களால உங்களுக்கு சங்கடங்கள் இருந்திருக்கலாம் இல்லை தந்தை தாய் தந்தைக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்தது கூட இப்போ கூடிய அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு நாள் வரைக்கும் உங்களை பற்றி தவறான தகவலை சொன்னது இல்லை உங்களை பற்றி அசிங்கமாக பேசினது தேவை இல்லாமல் உங்களை கதையை கட்டிவிட்டது உங்களை பற்றி புரிஞ்சுக்காமல் பேசினவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க அவங்க எல்லாம் இப்போ வந்து மாறிக்கூடிய அம்சத்தை சூரிய பகவான் கொடுக்குறார் உங்கள் உரிய அங்கீகாரமும் உரிய பேரும் கிடைக்கும் நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு ஒன்று நிரூபிக்கிற மாதிரி அமையும் இல்லைன்னா உங்களுக்கான பேர் உயரக்கூடியதாக இருக்கும் இவங்க தான் அந்த வேலையை செஞ்சாங்க இவங்களால் மட்டும்தான் முடியுன்ற சூழ்நிலையையும் சூரிய பகவான் கொடுக்குறார் கோர்ட்டு கேஸுன்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ஏற்கனவே போயிட்டீங்க பிரச்சனை ஆகிடுது ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து கோர்ட்டு கேஸுன்னு போய்ட்டுருக்கிறவங்களுக்கு இப்போ சாதகமான பலனை சூரிய பகவான் கொடுக்குறார் குற்ற துணையாக பக்கபலமாக சூரிய பகவான் இருப்பது ஒரு சிறப்புங்க ஏன்னா ராசிநாதன் வந்து சனி பகவானாக இருந்தாலும் உங்களுக்கு தலைவன் பார்க்கும் பொழுது தான் நவகிரகங்களின் தலைவன் அவரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பல சங்கடங்கள் தீந்திருச்சு நடத்துங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு செவ்வாயும் பரவாயில்ல இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை புதன் சூரியன் உங்களுக்கு நல்லா இருக்குது நம்ம பொழுது கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகளில் கவலையாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு மன திருப்தியோ மன ஆறுதலோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குது என்ன ஜென்மத்துல ராகு பகவான் இருப்பது தான் கொஞ்சம் உங்களுக்கு உடல் பிரச்சனை மன சங்கடங்கள் பணம் வந்து தடைபடுறது இதை மாதிரியான அமைப்பு இருக்குது அதுக்கு ஒன்றும் இல்லைங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம் கோவிலுக்கு போய் தான் நான் பண்ணணுமாங்க எனக்கே உடம்பெல்லாம் முடியலைங்க அப்படின்றவங்க வீட்டில் இருந்தே அவர் பேரை சொல்லுங்கள் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் கோயிலுக்கு போய்தான் நான் சாமிக்கு முன்னோன்றதெல்லாம் கிடையாது நின்று இடத்தில் அது எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்து இறைவன் பெயரை நாமாவை சொல்லும் பொழுது நாம் அந்த இடத்தில் அவரை அனுசரிக்கிறோன்னு அர்த்தம் அனுகிரகம் பண்ணுறோன்னு அர்த்தம் அதனால் நீங்கள் எந்த இடத்திலாக இருந்தாலும் ஹனுமனை நினைத்துட்டு நீங்கள் வேலையை தொடங்குங்க பிரச்சனைகள் தீந்துடும் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது அதே போல் குரு பகவான் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருப்பதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது சுப காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நடக்குங்க ஒன்று உங்களுக்கு திருமணமாகலாம் இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணமாகலாம் இல்லை வீண்டு கட்டுறது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பிரேசம் பண்ணுறது குழந்தைங்களோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்ணுறது அது மாதிரியான அமைப்பு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பெண் பிள்ளைகளுக்கு வளைகாப்பு பண்ணுவாங்க அந்த மாதிரியான அமைப்பும் இப்போ இருக்குது கும்பராசிக்காரர்களுடைய பெண் குழந்தைகளுக்கு மழைய பண்ணக்கூடிய சூழ்நிலை கரெக்டாக இருக்கும் பாருங்கள் அந்த டைம் உங்களுக்கு வரும் அந்த நேரம் வரும்பொழுது தாங்க எல்லாமே அமையறது அதனால இப்போ குரு பலன் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அதே போல் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் தொழிலில் இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் கூட எளிமையாக சரியாயிடும் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது நீங்களே நினைப்பீங்க எனக்கு வந்து தொழிலே போயிடுமோ என்னால் தொழிலை முழுசாக செய்ய முடியாதான்னு இது நாள் வரைக்கும் பயந்தவங்க கூட அவங்களுக்கு சரியான தொழில் அமைப்பு ஏற்பட்டுடும் கவலைப்பட வேண்டிய இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக குரு பகவான் விடலை ஆனால் என்னதான் பலன்கள் உங்களுக்கு முழுமையாக நல்ல பலனாக இருந்தாலும் ஒன்றை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணுங்க அது என்னன்னு பார்க்கும் பொழுது நாம பாதச்சனியில இருக்கோம் சனி பகவான் தாக்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான அமைப்பு எப்படி இருக்கும்னு தெரியாததுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அதே போல் எது செய்தாலும் அது சரியாக தவறாக நமக்கானதான் பார்த்து செய்யுங்க எடுத்த கௌதம் எந்த முடிவு எடுக்காதீங்க வேகமாக செயல்படாமல் நிதானமாக நிறுத்தி நிதானமாக செய்யுங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை உடல் ஆரோக்கியம் தானே பார்த்துக்கலாம் ஏற்கனவே உடம்பு சரி இல்லாம தாங்க இருக்கேன் என்னங்க திருப்பி திருப்பி உடம்பு சரியெலாம் போயிட்டு போதுங்க அப்படின்ற எண்ணம்லாம் வரக்கூடாது ஏன்னா இந்த காலமும் அப்படி தான் இருக்குது ஆனால் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கிறதுனால இந்த காலத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க ஒன்றும் பெரிய பாதிப்புகள் வராது உடல் பிரச்சனை இருந்தாலும் அது தீரக்கூடிய அமைப்பில் இருக்கு அதே போல் யாருடைய விஷயத்திலையும் தலையீடு இருக்கக்கூடாது உங்களோட விஷயத்துலையும் மற்றவங்களும் தலையீடு வச்சுக்காதீங்க விடவே விடாதீங்க நான் பார்த்துக்கிறேன் என் வேலையைன்னு தெளிவாக முடிவு பண்ணுங்க யாரும் உங்களுக்கு ஒரு நல்லது சொல்லக்கூடிய இடத்துல கிடையாது நிதர்சனமான உண்மை இது இந்த காலகட்டம் தான் இருக்குது யாராலும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது ஒரு நல்ல ஒரு செயலுக்கு யாருடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்காதுன்ற மாதிரி தான் இருக்கு கட்டம் பண விஷயத்தில் கவனம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனம் அதே போல் வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுக்காதீங்க ஜாமீன் கையெழுத்து இந்த சூழ்நிலைக்கு ஒத்து வரவே வராது யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குறேன் இல்லை ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் நீங்கள் எதாவது செய்யும் பொழுது நீங்கள் மாட்டிக்கொள்ளும் சூழ்நிலையை அவங்க அமைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க அதனால் முடிந்த வரையிலும் கவனத்தோடு இருக்கிறது நல்லது மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க எதை கண்டும் மஞ்சாதவர்கள் தான் நீங்கள் ஏன்னா ராசிநாதன் சனி பகவான் துணிச்சலாக இருக்கக்கூடியவர் அதே போல் உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்கும் இருந்தாலும் திருப்பி திருப்பி பிரச்சனை திருப்பி திருப்பி உடம்பு சரியில்லாமல் போகிறது உடல் பாதிப்புக்கெல்லாம் வந்ததினால கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருப்பீங்க இருந்தாலும் தெளிவுக்கு வந்துருங்க உங்களுடைய வாழ்க்கையே உங்களால் மட்டும்தான் வாழ முடியுங்கிற நம்பிக்கையோடு வாழ ஆரம்பிச்சிங்கன்னா இது எல்லா பிரச்சனையும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க ஏன்னா பிரச்சனைகளை இப்போதான் நீங்கள் பார்க்குறீங்களானா கிடையாது கும்பராசியை பொறுத்த மட்டும்னா எப்போ பார்த்தாலுமே இவங்களுக்கு ஏதோ ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டு வந்துச்சு அதையும் இவங்க வெண்டுகிட்டு தான் வந்திருக்காங்க எல்லா இடத்துலையும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு ஜெயிச்சிட்டு தான் வந்திருக்கீங்க நிறைய இடத்துல இப்படி இருக்கும்பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு கனிவானதாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது